அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா எஸ்ஹெச் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோமீட்டரில் ஒரு ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. பாருங்கள், இந்த ஃபென்சிங் போட்ட பூமி தான் நம்ம விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெரியபட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா 1/4 கிலோமீட்டருங்க. தார் ரோடு பாயிண்ட்லேயே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, தான் தார் ரோடு பேஸுங்க. ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. செம்மண் பூமி. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் பாருங்க, நல்ல செம்மண், அருமையான செம்மண் பூமி. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கோயம்புத்தூர்கார் வாங்கி பில்டிங் இந்த மாதிரிக்கு வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பர் பூமிங்க. ஒரு பில்டிங் பர்பஸ்க்கு இது நல்ல பூமிங்க. ஒரு மில்லு அந்த பர்பஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து சூட்டபிள் ஆகுங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. ஃபென்சிங் வந்து அவங்களே போட்டாங்க. நல்ல செம்மண் பூமி. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி வருங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க ரோடு பேஸு. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நடந்து வர டிஸ்டன்ஸில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாவே மெயின் ரோட்டில் வந்து வண்டி போகிறது உங்களுக்கு தெரியுங்க. அந்த அளவுக்கு பக்கமாக இருக்குங்க மெயின் ரோடு. பக்கத்தில் இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தென்னந்தோப்பு தானுங்க. பூமி வந்து நல்லா மண்ணுங்க. உள்ளே வந்து கல்லாக எதுவும் கிடையாதுங்க. இந்த பூமி தான் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. இதில் நீங்கள் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டு மட்டும் போடணுங்க. ஃபென்சிங் அவங்க போட்டாங்க, கேட்டு போடணுங்க. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக பூமியில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை கிடையாதுங்க. ஒரு சில பூமி மட்டும்தான் விற்பனைக்கே வருதுங்க மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.